அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாரந்தோறும் நாம் ஒரு நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, செங்காட்டம் குடிமேய சிறுதொண்டருக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு நாயனார் தான் இந்த சிறுதொண்ட நாயனார். இவர் திருச்செங்காட்டங்குடி என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்துல தான் அவதாரம் செய்கின்றார். நல்ல சிவ பக்தி கொண்டவர். இவர் சேனாதிபதியாக நரசிங்க பல்லவ மன்னரிடத்திலே பணியாற்றினார். இவருடைய இயற்பெயர் பரஞ்சோதியார். இவர் எங்கே எப்போது போருக்கு சென்றாலும் இவர்தான் வெற்றி பெற்று வருவார். அவ்வளவு தோள் வலிமையும் படை வலிமையும் மிக்கவர் இவர். ஒரு தடவை வாதாபி நகரை ஆண்ட மன்னன் நரசிங்க பல்லவ மன்னனுடைய நாட்டை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கிருந்து படை தொடுத்து வருகின்றார். அந்த படையில இந்த நரசிங்க பல்லவ மன்னர் தோத்து விடுகின்றார். அதற்கு பிறகு இந்த பரஞ்சோதியார் தன்னுடைய படைகளை கூட்டி கொண்டு போறாரு. கூட்டிட்டு போய் அங்க அந்த வாதாபி நகரை வெற்றி பெற்று கொண்டு வந்து நரசிங்க பல்லவ மன்னரிடத்திலே கொடுக்கின்றார். என்னால முடியாத காரியத்தை உன்னால மட்டும் எப்படி செய்ய முடிகின்றது அப்படின்னு நரசிங்க பல்லவ மன்னர் ரொம்ப பிரமிப்பா கேட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்களிடமும் கேட்டாரு, என்னால வெற்றி பெற்று வர முடியவில்லை, பரஞ்சோதியாரால் மட்டும் எப்படி அனைவரையும் வெற்றி பெற்று வர முடிகின்றது அப்படிங்கிறதை கேட்கின்றார். கேட்கும் போதுதான் அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்கள்லாம் சொல்றாங்க, அவர் நல்ல சிவபக்தி உடையவர், அவருக்கு சிவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கின்றது, அதனால அவர் எந்த ஒரு போருக்கு சென்றாலும் வெற்றி பெற்று வருகின்றார் அப்படிங்கிற விஷயத்தை மன்னரிடத்திலே சொல்லுகின்றார். மன்னர் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய்விட்டார். அவர் மிகுந்த சிவபக்தி கொண்டவர். என்ன செய்கின்றார், இவ்வளவு நாளும் ஒரு சிவனடியாரையா கொலை செய்ய அனுப்பி வைத்திருந்தேன், நான் ஒரு சிவ பழிக்கு ஆளாகி விட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மனம் கலங்குகின்றார். அப்பந்தான் பரஞ்சோதியார கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, இனிமேல் நீங்கள் போருக்கு செல்ல வேண்டாம், உங்களுடைய ஊருக்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்து நீங்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றார். இவருக்கு தேவையான பொன் பொருள் அனைத்தையும் கொடுத்து அனுப்புகின்றார். இவர் தன்னுடைய ஊரான திருச்செங்காட்டங்குடிக்கு வர்றாரு. வந்து தன்னுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றார். இவருடைய மனைவியார் திருவெண்காட்டு நங்கை, நல்ல குணவதி. இவங்க வீட்டுல ஒரு வேலைக்கார அம்மாவும் இருந்தாங்க, சந்தன நங்கை. இவர் தன்னுடைய வீட்டில் வந்து அமருகின்றார். அவருடைய உரையிலே இருக்கக்கூடிய வாளை எடுத்து சோத்துல மாட்டுறாரு. இனி என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நல்ல செல்வ செழிப்பு மிக்கவர். அவரிடத்துல செல்வத்திற்கு எந்த குறைவுமே இல்லை. அப்பந்தான் அவர் யோசிக்கும் போது என்ன நினைக்கின்றார், நம்ம ஒரு மடத்தை நிறுவி அடியார்களுக்கு எல்லாம் உணவு போடலாம், சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு மடத்தையும் நிறுவுகின்றார். அந்த மடத்தில் மூலமாக சாப்பாடு கொடுக்கிறாரு. அந்த சாப்பாடு கொடுக்கிறதுனா அந்த மடத்துக்கு வந்து ஒரு அடியாராவது சாப்பிட்டு விட்டு போனால்தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற கொள்கையை மனசுல வச்சிருந்தாரு. பல காலம் இப்படியே அந்த மடத்தின் மூலமாக பல அடியார்களுக்கெல்லாம் உணவுகளை கொடுத்து அப்படி வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் அந்த மடத்துல சாப்பாடு எல்லாமே தயாராக இருந்தது. ஆனா அடியார் ஒருத்தருமே வரல. இவர் பார்க்கின்றார், அங்கும் இங்கும் தேடுகின்றார், யாராவது அடியார் இருக்கின்றார்களா, உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறாரு. எந்த ஒரு அடியாருமே காணவில்லை. தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு சொல்லுகின்றார், நான் கணபதி ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல ஏதாவது அடியார்கள் இருக்கின்றார்களா, அங்க போய் பார்த்துட்டு வாரேன், நீ உணவு எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பக்கத்துல அந்த பக்கமா போறாரு. போய் அங்க இருக்க அடியார்கள் யாராவது இருக்கின்றார்களா என்று தேடிக்கொண்டிருக்கின்றார். அந்த சமயம்தான் இறைவன் இவருடைய பெருமையை இந்த உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எண்ணி பைரவ வேடத்தில் வருகின்றார். நல்ல 6 அடி உயரம், கையிலே சூலாயுதம் வைத்து கழுத்திலே நல்ல கமண்டல மாலையை போட்டுக்கொண்டு அப்படியே வருகின்றார். அடியார் பைரவ கோலத்திலே வருகின்றார். வந்து சிறுதொண்டருடைய வீட்டு வாயிலே நின்று கூப்பிடுகின்றார். சிறுதொண்டா சிறுதொண்டான்னு கூப்பிடுறாரு. வீட்டுக்குள்ள இருந்து அந்த அம்மையார் வெளியே வர்றாங்க. இதுதான் சிறுதொண்டருடைய வீடா அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் இடத்திலே கேட்கின்றார். ஆமா, இதுதான் சிறுதொண்டருடைய வீடு அப்படின்னு இந்த அம்மையாரும் சொல்லுகின்றார். நான் சிறுதொண்டரை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றேன், அவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றார். அப்பந்தான் அந்த அம்மா சொல்றா, அவர் வீட்டில் இல்லை, அவர் வந்து அடியார்கள் உணவருந்த வேண்டும் என்பதற்காக, அவரை பார்ப்பதற்காக, அடியாரை அழைத்து வர வேண்டும் என்பதற்காக பக்கத்திலே இருக்க கோயில் பக்கத்துல போயிருக்கின்றார், இப்போது வந்து விடுவார், நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அமரலாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. இல்லை, பெண்கள் மட்டும் தனித்திருக்கக்கூடிய வீட்டுக்குள் நான் வரமாட்டேன், ஆடவர் இல்லாத வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், அந்த கோயில் பக்கத்திலே இருக்கக்கூடிய அத்தி மரத்து அடியிலே நான் அமர்ந்திருக்கின்றேன், சிறுதொண்டர் வந்தவுடன் என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அடியார் கிளம்பி போய்விடுகின்றார். அதற்கு பிறகு சிறுதொண்டரும் வருகின்றார். இந்த அம்மையார் கொஞ்சம் புன் சிரிப்போடு இருக்கின்றார். என்னன்னா, அடியார் ஒருத்தரும் இன்னும் வரவில்லை என்று ரொம்பவும் மன வருத்தத்தோடு போன கணவர் அடியார் ஒருத்தர் வந்ததை நினைத்து இந்த அம்மையார் வந்து மிகவும் மன மகிழ்ச்சியோடு இருக்கின்றார். அப்பந்தான் சிறுதொண்டர் இடத்திலே சொல்லுகின்றார், அடியார் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, பெண்கள் தனித்திருக்கக்கூடிய வீட்டுக்கு வரமாட்டேன், நான் வந்து சிறுதொண்டர் வந்தவுடன் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த அம்மையார் சொல்லுகின்றார். சொன்ன உடனே சரி நான் அடியாரை போய் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி அந்த கணபதி ஈஸ்வரன் கோயில் பக்கத்திலே இருக்கக்கூடிய அத்திமரத்தடியில் பைரவராக இருக்கக்கூடிய அடியாரை பார்ப்பதற்காக இவர் போகின்றார். போய் அந்த அடியாரை பார்க்கிறார். பார்த்த உடனே அப்படியே அவரை வணங்குகின்றார். வணங்கிவிட்டு நான் தான் சிறுதொண்டன் வந்திருக்கின்றேன் அப்படின்னு பணிவா அவரை வணங்கி கொள்கின்றார். நீதான் சிறுதொண்டரா அப்படின்னு சொல்லி பைரவர் கேட்கின்றார். ஆமா அப்படின்னு. நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு உணவருந்த வேண்டும் சுவாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே பைரவராக வந்த அடியார் சொல்லுகின்றார், நான் வந்து உணவருந்த வேண்டும் என்றால் பல நியதிகள் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. சுவாமி, நீங்கள் எந்த நியதியாக இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த நியதிக்கு ஏற்றவாறு என்னுடைய வீட்டில் உணவு இருக்கு அப்படின்னு சிறுதொண்டர் சொல்லுகின்றார். அப்பந்தான் இந்த பைரவராக வந்த அடியார் கூறுகின்றார், நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை உணவு உட்கொள்பவன், எனக்கு வேண்டிய உணவை நீ தந்துவிட மாட்டாய் அப்படின்னு சொல்லி பைரவர் சொல்லுகின்றார். எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி சுவாமி, அதை நான் உங்களுக்கு தருகின்றேன் அப்படின்னு சொல்லுகின்றார். அப்பந்தான் இவர் சொல்லுகின்றார், நான் பசுவை உட்கொள்கின்றவன் அப்படின்னு சொல்றாரு. பசுவை 3 வகையான பசுக்கள் உண்டு, அதுல நான் பசுக்களை உட்கொள்பவன் அப்படின்னு சொல்றாரு பைரவர். அது என்னால் தர முடியும் சுவாமி அப்படின்னு இவர் சொல்றாரு. பசுக்களிலும் நான் நரப்பசுவை சாப்பிடக்கூடியவன், அது உன்னால் தர முடியுமா என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்லுகின்றார், இல்லை என்னால தர முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் ஒரு நியதி இருக்கின்றது, அந்த நியதியை நீ வந்து உட்பட்டு நீ சமைத்து தந்தால்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன நியதி அப்படின்னு இவர் கேட்கின்றார். நான் 6 மாசத்துக்கு ஒருக்கா சாப்பிடக்கூடியவன், இன்னைக்கு நான் சாப்பிடக்கூடிய நாள் அதுவும் நரப்பசு தான் நான் சாப்பிடுவேன். எப்படின்னா, ஒரு நல்ல சிவபக்தி மிகுந்த குடும்பத்தில் பிறந்த 5 வயது குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தையை தன்னுடைய தாயின் மடியிலே கிடத்தி தகப்பனார் தலையை அரிந்து எனக்கு கறி சமைத்து கொடுக்க வேண்டும், அதை தான் நான் உட்கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போய் அடியார் சொன்ன நிபந்தனைகளை எல்லாம் தன்னுடைய மனைவியாரிடத்திலே சொல்லுகின்றார். மனைவியாரும் அப்படியே திகைத்து போய்விடுகின்றார். அப்பந்தான் இவர் சிறுதொண்டர் சொல்லுகின்றார், யாரிடத்திலும் பொன் பொருளை கொடுத்து பிள்ளையை வாங்கிவிடலாம், ஆனால் தாய் தந்தையர் அந்த குழந்தையை கழுத்தை அரிந்து சமைத்து தருவார்களா என்றால் அது முடியாத ஒரு காரியம். அதனால என்ன செய்வது அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பந்தான் அவர்களுக்குடைய மகன் சீராள தேவன் வந்து ஞாபகம் வருகின்றான். நம்முடைய மகன் சீராளன் இருக்கின்றான் அல்லவா, அவனையே கறி சமைத்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பள்ளிக்கு சென்ற சீராள தேவனை போய் கூட்டிட்டு வர்றாரு. அவரு கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து அந்த அம்மையார் அந்த பையனை அழைச்சிட்டு போறா. அழைச்சிட்டு போய் நல்லா குளிப்பாட்டி மஞ்சள் போட்டு குளிப்பாட்டி நல்ல அலங்காரம் எல்லாம் செய்து அந்த குழந்தை வந்து இறைவனுக்கு படைக்கக்கூடிய குழந்தை, அடியாருக்கு படைக்கக்கூடிய குழந்தை, அதனால் அதை நம்ம ஒரு முத்தம் கூட கொடுக்க கூடாது என்று எண்ணி அந்த அம்மையார் அப்படியே அந்த பிள்ளையை கூட்டிக் கொண்டு வர்றா. தன்னுடைய மடியிலே படுக்க வைத்திருக்கின்றாள். தகப்பனார் வந்து சிறுதொண்டர் வந்து வாளை எடுத்து அந்த குழந்தையை கழுத்தை அரிகின்றார். அரியும் போது அந்த குழந்தையானது ஒரு கூச்சல் கூட போடவில்லை. அது என்ன நினைக்கின்றது, இந்த நாய்க்கும் பேய்க்கும் மண்ணுக்கும் இரையாக போகின்ற உடலை ஒரு அடியாருக்கு, ஒரு சிவனடியாருக்கு நான் உணவாக போகின்றேன் என்று அந்த குழந்தை மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்ததாம். அப்போ சிறுதொண்டர் வந்து கழுத்தை அரிந்து அந்த தலையை வந்து சந்தன நங்கையிடம் கொடுக்கின்றார். வீட்டின் பின்புறத்திலே கொண்டு புதைத்து விடுமா அப்படின்னு சொல்லி கொடுக்கின்றார். அதற்கு பிறகு அந்த உடலை எல்லாம் கூறுபடுத்தி சமைத்து வைத்து விட்டு அடியாரை போய் கூப்பிட போறாரு. அங்க போய் கூப்பிடுறாரு. உணவுகள் எல்லாம் தயாராக இருக்கின்றது சுவாமி, நீங்கள் என்னுடைய வீட்டில் வந்து உணவருந்தலாம் அப்படின்னு சொல்றாரு. நீ நான் சொன்ன மாதிரி நீ தயார் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி அடியார் கேட்கின்றார். ஆமா, நீங்க சொன்ன மாதிரியே நான் தயார் பண்ணி வைத்திருக்கின்றேன், நீங்கள் வந்து உணவு அருந்த வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த அடியாரும் வீட்டுக்கு வர்றாரு. இங்க இந்த அம்மையார் வீட்டை நல்லா அலங்காரம் படுத்தி நிறை கும்பம் வைத்து வருகின்ற அடியாருக்கு பாத பூஜை செய்து மிகவும் அன்பாக வீட்டுக்குள்ளே அமர வைக்கின்றார். ஆசனத்திலே இலையை போடுகின்றார். இலையை போட்டு அந்த கறி வகைகளை எல்லாம் எடுத்து வைக்கின்றார். அடியாரும் சொன்னது மாதிரி நீ சமைத்து வைத்து விட்டாய் பத்தியா அப்படின்னு சொல்லி அப்படியே இலையை அந்த அடியார் ஒரு நிமிடம் பார்க்கின்றார். அதிலே தலைக்கறி ஆனது இல்லை, அந்த தலையை காணவில்லை, அந்த தலைக்கறியை எடுத்துட்டு வாயாம் அப்படின்னு சொல்லி சிறுதொண்டர் இடத்திலே சொல்லுகின்றார். சிறுதொண்டர் தான் சந்தன நங்கையிடம் கொடுத்து பின்னாடி வீட்டில் புதைத்து விடு அப்படின்னு சொன்னது அவருக்கு ஞாபகம் வருகிறது. ஐயோ, அடியார் சாப்பிடாம போய் விடுவாரே என்று அப்படியே திகைத்து போய் நிற்கின்றார். இந்த அம்மா சந்தன நங்கை என்ன நினைச்சானாம், ஒரு பிள்ளையே கறி சமைத்து கேட்டிருப்பவர் திடீரென்று தலையை கேட்டால் என்ன செய்வது என்று சொல்லி அந்த தலையும் இந்த அம்மா சமைச்சு வச்சிருக்கா. சொன்ன உடனே அந்த சந்தன நங்கை உள்ளே போய் சமைத்து வைத்திருந்த அந்த தலைக்கறியையும் எடுத்துக்கொண்டு இலையிலே வைக்கின்றார். ஆஹா, தலைக்கறியும் சமைத்து வைத்திருக்கின்றாயா, மிகவும் நன்று, மிகவும் நன்று அப்படின்னு பைரவர் சொல்லுகின்றார். அப்பந்தான் பைரவ வேடத்தில் வந்த அந்த அடியார் கூறுகின்றார், நீ எல்லாமே வைத்து விட்டாய், ஆனால் என்னுடைய பக்கத்திலே இருந்து என்னோடு இருந்து அடியார் ஒருவர் உணவு உட்கொள்ள வேண்டும், அதனால இன்னொரு அடியாரை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஒரு அடியாரை கூட்டிட்டு வருவதற்கே அவர் சரியான பாடுபட்டு விட்டார். இன்னொரு அடியாருக்கு இவர் என்ன செய்வார்? அப்படியே திகைத்து போய் நிற்கின்றார். ஆனாலும் வெளியே போய் அடியார் யாராவது நிற்கின்றாரா அப்படின்னு சொல்லி பார்க்கிறாரு. அடியார் யாருமே இல்லை. சுவாமி, அடியார் யாருமே இல்லை சுவாமி, என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். கேட்கும் போதுதான் அந்த பைரவ வேடத்தில் வந்த அடியார் சொல்லுகின்றார், நீயும் உத்ராட்சம் போட்டிருக்கின்றார், நெற்றியிலே விபூதி அணிந்திருக்கின்றாய், அதனால நீயே என்னோடு இருந்து சாப்பிட்டு விடாம், நீயும் ஒரு அடியார் போலதானே இருக்கின்றாய், நீயே என்னோடு இருந்து சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சரின்னு சொல்லிட்டு அவரும் அவர் பக்கத்திலே அமருகின்றார். அந்த அம்மையானவள் வந்து இலையை எடுத்து போடுகின்றார். அவளுக்கும் கறியை எடுத்து வை அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. என்னும் இந்த அடியார் வந்து ஏதாவது கேட்டுவிட போகிறார் என்று பயந்த சிறுதொண்டர் என்ன செய்கின்றார்? அப்படியே சாப்பிடுவதற்கு முற்படுகின்றார். சாப்பிடுவதற்கு முற்பட்டவுடன் அடியார் சொல்லுகின்றார், 6 மாதத்திற்கு ஒரு முறை உணவு உட்கொள்பவன் நானே அமைதியாக இருக்கின்றேன், நீ தினமும் உணவு உட்கொள்பவன், நீ உனக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த உனக்கு ஒரு மகன் உண்டுல்லாம், அந்த மகனை அழ, அவனும் நம்மளோட இருந்து சாப்பிடட்டும், அவன் வந்தால்தான் நான் உணவு உட்கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் அப்படியே ஆடி போய்விட்டார். ரொம்ப பதட்டத்தோட இருக்கின்றார். அவருடைய மகனை தான் சமைத்து வைத்திருக்கின்றார். இனி எப்படி மகனை கூப்பிடுவார்? அப்படியே இருக்கின்றார். அப்பந்தான் சிறுதொண்டர் சொல்லுகின்றார், என்னுடைய மகன் எதுக்கும் உதவான் அப்படின்னு சொல்றாரு. என்ன நீ சொல்லிட்டு இருக்க, உன்னுடைய மகனை கூப்பிடு, அவன் வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் கூப்பிடுற மாதிரியே இல்லை. அப்பந்தான் திருவெண்காட்டு நங்கை வந்து அங்க நிற்கின்றாள். அந்த அம்மாட்ட சொல்றாரு, நீயாவது உன்னுடைய மகனை கூப்பிடு அம்மா, அவன் வரட்டும், அவன் வந்தால்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அம்மையார் சொல்லுகின்றார், சுவாமி, நான் திருமணமான நாள் முதலே அந்த சிவபெருமானே வணங்கி தவத்தின் பேராக நான் பெற்றெடுத்த குழந்தை எதுக்கும் உதவாத குழந்தை சுவாமி அப்படின்னு சொல்லுகின்றார். என்னம்மா தவமிருந்து பெற்ற குழந்தைன்னு சொல்றா, தவம் இல்லாமல் பெற்றெடுத்த குழந்தையே உதவி கொண்டிருக்கின்றது, நீ தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தை என்று சொல்லுகின்றாய், அது எப்படி உதவாமல் போகும்? நீ அவனை கூப்பிடு, அவன் வருவான் அப்படின்னு சொல்லி இந்த அடியார் சொல்லுகின்றார். இரண்டு பேரும் சிறுதொண்டரும் அவருடைய மனைவியாரும் அப்படியே கண்ணீர் மல்க நிற்கின்றார்கள். என்ன செய்வதுன்னே தெரியல. அங்கும் இங்கும் ஓடுகின்றார்கள். வெளியில போறாங்க. வெளியில போய் அப்படியே தன்னுடைய மகனை கூப்பிடுகின்றார்.
சீராளா சீராளா சீராளான்னு கூப்பிடுறாங்க. நம்முடைய வீட்டிற்கு வந்த அடியார் நீ வந்தால்தான் உணவு உட்கொள்வேன் என்று சொல்லுகின்றார். அதனால நீ வந்துவிடு சீராளா, வந்துவிடு சீராளா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அழைக்கின்றார்கள். அங்கு இருந்த அந்த பிள்ளையானது பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போச்சோ அப்படியே ஓடி வருகின்றது. அம்மா அப்பான்னு ஓடி வந்து தன்னுடைய தாயை கட்டி தழுவுகின்றது. வீட்டுக்குள்ள ஓடி வந்து சிறுதொண்டர் பார்க்கிறாரு. பார்த்தா அங்கே இருந்த அடியாரை காணவில்லை. இலையில் இருந்த கறிகள் ஒன்று ஒன்றாக மறைந்து போய்விடுகின்றது. அப்படியே பார்க்கின்றார். இறைவா, இது உன்னுடைய திருவிளையாடலா, உன்னுடைய செயலா, நாங்கள் என்ன தவம் செய்தோம் என்று தெரியவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்து பார்க்கிறார். பார்க்கும்போதுதான் இறைவன் எம்பெருமான் வந்து இவருக்கு காட்சி கொடுக்கின்றார். ரிஷப வாகனத்தில் அம்பிகையோடு வந்து காட்சி கொடுத்தார். கொடுத்து சொல்லுகின்றார், சிறுதொண்டா, உன்னுடைய பெருமையை உன்னுடைய பக்திக்கை இந்த உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எண்ணியே நான் இவ்வாறு செய்தேன். நீ எப்பொழுதும் இனி நீ என்னுடைய திருவடி நிழலில் இருக்க கடவது, நீ கைலாயத்துக்கு வர கடவது. இறைவன் வந்து வாழ்த்தி அருளினார். இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திரத்து அன்று இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாயனாருடைய திருவடியை நாமும் வணங்கி நான் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயனார் வரலாற்றோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.